கைக்கருப்பு நிறைய பேர் வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, கைக்கருப்பு வந்து ஒரு துர்தேவதையாக நினைக்கிறாங்க. இந்த மாதிரி கருமுறைகளில் எந்த பூசா விதி நீங்கள் செஞ்சாலும் அது கேடு பலனை தான் கொடுக்கும். அந்த மாதிரி கருமுறைகள் நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விருத்தி அடையவே அடையாது. அந்த வீடுகள் வந்து சுபிட்சமே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். சீக்கிரம் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேறணும், என்னுடைய தொழில் தடைகள் எல்லாம் விலகி நான் தொழிலில் க்ரோத் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கைக்கருப்பு எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா குடுவை கட்டணும். அந்த குடுவை வழிபாடு செய்யணும். உருவமே நம்ம வச்சு வழிபாடு செஞ்சாலும் உபதெய்வங்களை பொறுத்த வரையும் நம்ம சாதாரணமாக உருஜபிக்க கூடாது. உபதெய்வங்கள்லேயே அதி உக்ரமான ஒரு தெய்வம் கைக்கருப்பு. இந்த மந்திரங்களை நம்ம வந்து சாதாரணமாக வந்து.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதர்வன வேத ஆசான் ஞானகுரு சிவா அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
பொதுவா நம்முடைய பூஜை முறைகள், வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து எங்களுக்கு புது புது கடவுள்களை நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது பழைய விஷயம் தான், ஆனா தெரியாத நிறைய விஷயங்கள் எங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து கை கருப்பு அப்படின்ற ஒரு தெய்வத்தை பத்தி சொல்றாங்க. முதல்ல இந்த கை கருப்பு அப்படின்ற தெய்வம் அப்படின்னா என்ன, இது ஆனா பெண்ணா, அது எப்படி வழிபடுறது, அதனுடைய பலன்கள் என்னெல்லாம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
கைக்கருப்பு நிறைய பேர் வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, கைக்கருப்பு வந்து ஒரு துர்தேவதையாக நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக கருப்பசாமியோடைய உபதெய்வம் தான் வந்து கைக்கருப்பு. அப்போ கருப்பசாமிக்கு என்ன அதி ஆற்றல் எல்லாம் இருக்கோ அந்த அதி ஆற்றல் எல்லாம் அந்த கைக்கருப்புக்கும் இருக்கும். இந்த கைக்கருப்பை நம்ம கருப்பசுவாமியை வந்து நம்ம சித்தி பண்ணுறோம் அப்படின்னா கைக்கருப்பு சித்தி வந்து ரொம்ப ஈஸி. இப்போ நீங்கள் வந்து கருப்பசுவாமியை வந்து குலதெய்வமாக வச்சுருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை இஷ்ட தெய்வமாக வணங்குறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாரும் கைக்கருப்பு பூஜை செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்தில் வந்து சித்தி ஆகிடுவார் கைக்கருப்பு. முன்னாடிலாம் என்னென்னா இந்த இடைப்பட்ட நாட்களில் கைக்கருப்பு எதுக்காக பயன்படுத்தினாங்கன்னா சூது விளையாடுறதுக்காக தான் பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய இந்த பந்தயங்களில் வெற்றி அடையிறதுக்காக அதுக்காக பயன்படுத்துறதுனால அவங்க அதுக்கப்புறம் அதை வந்து திருப்பி பயன்படுத்தாமல் அதை வணங்காமல், நீங்கள் எந்த தெய்வத்தை நம்ம முதல்ல உபாசனையாக எடுத்துகிட்டு வணங்காமல் விட்டுட்டோம் அப்படின்னாலும் அது வந்து நமக்கு வந்து கெடுதல் தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி வந்து கெடு பலன்களை அனுபவிச்சவங்களும் பிறரை கெடுக்கிறதுக்காக மட்டுமே உபாசனப்படுத்தினவங்களால என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம எப்படி நம்ம சாத்தன் வழிபாடை வந்து கெட்டதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்களோ அதே மாதிரி கை கருப்பு வழிபாடையும் கெட்டதுன்னு நினைக்கிறாங்க. கருப்பசுவாமியோடைய உபதெய்வம் கைக்கருப்பு. அப்போ கருப்பசுவாமி நமக்கு வந்து நன்மை அளிக்கும் போது கைக்கருப்பு மட்டும் நமக்கு எப்படி கெடுதல் கொடுப்பாரு?
அதனால் நீங்கள் கருப்பசாமியோடைய ஆற்றல் என்ன இருக்கோ அதே அளவுக்கு ஆற்றல் வந்து கை கருப்புக்கும் வந்து இருக்கும்.
ஓகே, இந்த உபதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நமக்கு வந்து உதவி செய்யும் சார்?
நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு நம்ம செய்கிறோம், அதாவது நம்ம ஒரு சிவ வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நந்தி பூஜை எப்படி முக்கியமோ அதே போல தான் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உபதெய்வங்கள் வந்து இருக்குது. இப்போ நம்ம யட்சினிகள் யட்சர்கள் சொல்கிற மாதிரி இப்போ இவர் வந்து கை கருப்பு வந்து யட்சர், இவர் கருப்பசுவாமியோட யட்சர் இவர். இப்போ பெருமாளோட யட்சர் அப்படின்னு பார்க்கும்போது கருடர் வந்து பெருமாளோட யட்சர், ராமரோட யட்சர்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அனுமன் வந்து ராமரோட யட்சர். இந்த மாதிரி யட்சர்கள் யட்சினிகள்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த யட்சர்கள் யட்சினிகள் வந்து நம்ம எந்த யட்சரை நம்ம வந்து பூஜை செய்கிறோம், எந்த யட்சினியை பூஜை பண்ணுறோம், அதை பொறுத்து தான் நமக்கு பலன்களே. அப்போ நம்ம இந்த உபதெய்வ வழிபாட்டில் இந்த மாதிரி ஒரு அதி ஆற்றலுடைய ஒரு தெய்வத்துடைய உபதெய்வத்தை நம்ம வந்து உபாசனை செய்கிறோம், இல்லை தன்வசப்படுத்துகிறோம், இல்லை குளிகைகளாக நம்ம வந்து அதை கட்டி எடுத்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ரொம்ப பலன் கொடுக்கும், ரொம்ப சீக்கிரத்தில் சித்தி ஆகிடுவாங்க. அதாவது எப்படி நம்ம வந்து பிற பிற தெய்வங்களுடைய உபதெய்வங்கள் சீக்கிரம் சித்தி ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறோமோ அந்த மாதிரி ரொம்ப சீக்கிரத்தில் சித்தி ஆகிட்டு நம்ம கேட்ட எல்லாத்தையுமே செய்வாங்க. ரொம்ப சீக்கிரத்தில் பலன் கொடுப்பாங்க, ரொம்ப சீக்கிரத்தில் அந்த பலன் வந்து நட முடிஞ்சிடும். கை கருப்பையே நம்ம வந்து உபாசனையை எடுத்து பண்ணோம் அப்படின்னா அப்போ இந்த மாதிரி சீக்கிரமாக முடியாமல் எப்பவுமே நமக்கு வந்து நல்ல ஏற்றத்தையே கொடுத்துட்டே இருப்பார். ரொம்ப சீக்கிரமாக சித்தி ஆகிறதுல வந்து கை கருப்பும் ஒருத்தர். போகரே வந்து அவருடைய ஏழாயிரம் சப்தகானத்தில் வந்து சொல்கிறாரு, கருப்ப சுவாமிக்கு எப்படி நம்ம வந்து பூசா விதிகள் கொடுக்குறோமோ அதே பூசா விதி கை கருப்புக்கும் நம்ம வந்து செய்யணும். அதனால் சித்தி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு குடுவையாக நம்ம கட்டுறோம் அப்படின்னா அந்த குடுவை கட்டி அது அது உள்ளே நம்ம சேர்க்கக்கூடிய அந்த அஷ்டகந்தங்களாக இருக்கட்டும், நவபாடானங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி நவமணிகளாக இருக்கட்டும், நவ உலோகங்களாக இருக்கட்டும், இல்லை மூலிகை வஸ்துக்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் முறையாக நம்ம வந்து அது ஒரு குளிகையாக நம்ம வந்து கட்டிட்டு அதில் வந்து உருஜபிக்கணும். கை கருப்பு எல்லாருக்கும் எந்த குணத்தோடு இருந்தாலும், ரசோ குணம், தமோ குணம், தாமச குணம்னு சொல்லக்கூடிய எந்த குணங்களோடு இருந்தாலும் எல்லாருக்கும் அவர் ஆரம்பித்த உடனே ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த கை கருப்புக்கு வந்து இருக்குது.
ஓகே, இதனுடைய பூஜை வழிபாட்டு முறைகள் என்ன? இதை வீட்டிலே நம்ம பண்ணலாமா சார்?
தாராளமாக வீடுகளில் வழிபாடு செய்யலாம். கருப்பசாமி பூஜை என்னவோ அதே பூஜை. நீங்கள் சைவ பூஜை செய்யணும்னா சைவ பூஜை செய்யலாம், அசைவ பூஜை செய்யணும்னா அசைவ பூஜை செய்யலாம். நிறைய என்னென்னா அந்த துர்மாந்திரிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா க கருமுறை மைகளை வச்சு இவரை வந்து தன்வசப்படுத்திடுறாங்க.
அப்படின்னா என்ன சார்?
கருமுறை மைகள் அப்படின்னா இப்போ வந்து கருமுறை மைகள் வந்து இல்லை. முதல்லாம் கருமுறை மை மைகள் வந்து பஞ்சபட்ச மைகளாக இருக்கட்டும், மனித பிணங்கள் எரியும் போது கிடைக்கக்கூடிய அந்த மெழுகு, அந்த உடல் உடலில் வந்து ஒரு எண்ணெய் மாதிரி வழியும், அந்த மெழுகுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த மைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சேர்ப்பாங்க. இது சண்டாளக்கரு, ஐங்காலக்கரு, ஐங்கோலக்கரு, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இதுக்கு.
இது எதற்காக பயன்படுத்தப்படுது சார்? இந்த
இந்த மாதிரி முறைகளையும் வந்து அதர்வண வேத முறைகளில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ நிகழ்காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக இந்த மாதிரி கருமுறைகளில் எந்த பூசா விதி நீங்கள் செஞ்சாலும் அது கேடு பலனை தான் கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு நல்ல அதி ஆற்றலுடைய அனுமன் உபாசனை செய்யணும்னு சொல்லிட்டு கருமுறை பூஜை செஞ்சீங்கன்னா கூட அனுமன் உங்களுக்கு கேடு பலன் கொடுப்பாரு. நீங்கள் கருப்பசாமி பூஜைகள் செய்கிறீங்கனாலும் கொடுப்பாரு. அதனால் கருமுறை முறைகளை தான் நம்ம வந்து செய்யக்கூடாது. கருமுறைகளை நம்ம பயன்படுத்துறது முதல் தப்பு. கருமுறைகள் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு துடி துடி ஏற்பட்ட அந்த உயிரை எரிக்கும் போது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த மையை எடுத்து அது கூட வந்து அஷ்டகந்தம் சேர்த்து அதுக்கான வாசனை திரவியங்கள் சேர்த்து அதுக்கேற்ற உருவேற்றி அதை வந்து ஜபிக்கிறாங்க. கருமுறைகளில் ஈஸியாக தெய்வங்களாக இருக்கட்டும், துர்தெய்வங்களாக இருக்கட்டும், இல்லை ஆன்மாக்களாக இருக்கட்டும், இதெல்லாம் தன்வசமாகும் டக்கு டக்குன்னு. அப்போ என்னன்னா அப்போ கருமுறையில் ஈஸியாகிடுதுன்னு கருமுறையை வந்து பின்பற்றுறாங்க. அந்த மாதிரி கருமுறைகள் நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விருத்தி அடையவே அடையாது. அந்த வீடுகள் வந்து சுபிட்சமே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். அதனால தான் நிறைய இந்த மாந்திரிகர்கள் வீடுகள் நிறைய பேர் சொல்லுவாங்க என்னென்னா, அவர் நல்லா இருந்தார்ப்பா அவர் இருக்கும்போது, அவர் போனார் அந்த வீடே அழிஞ்சு போச்சு, குட்டிச்சவர் ஆகி போச்சு. இந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தீங்கு விளைவிக்கிறோம். அதனால் கருமுறைகள் பயன்படுத்தாமல் பூசா விதிகளை சித்தர்கள் எப்படி நமக்கு கொடுத்துருக்காங்களோ, இந்த கருமுறை பூசா விதியெல்லாம் எந்த சித்தர்களுமே வந்து பெருசாக சொல்கிறது இல்லை, செய்யறது தப்புன்னே பாடல்களில் வந்து கூறுறாங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏதோ ஒரு மன்னருக்கு கொடுத்த அந்த ஒரு முறைகளை இப்போ காலப்போக்கில் பின்பற்றிட்டு வரவங்களானது நம்ம வாங்கிட்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கேடு பலன் கொடுக்கும். அதனால் கருமுறைகள் செய்யாமல் நல்ல பூசா விதிகள் நிறைய இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் டெய்லி சாப்பிடக்கூடிய உணவு என்னவோ அதை வச்சே நம்ம பூஜைகள் செய்யலாம்.
ஓகே, அப்ப அவங்களுடைய ரூபம் எப்படி இருக்கும் சார்?
கருப்பசாமி எப்படி அப்படி தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு மாடன் நம்ம எடுத்துக்கிறோம், இல்லை வீரன் எடுத்துக்கிறோம், மதுரை வீரன் எடுத்துக்கிறோம். இப்போ அதில் வீரன் சொல்லிட்டு அவருடைய எச்சர் அவர் வீரன். வீரனுடைய உருவம் எப்படி இருக்கும்? மதுரை வீரன் எப்படியோ அதே மாதிரி தான் இருப்பார். கருப்பசுவாமி எப்படி இருப்பார்? அதே மாதிரி தான் கை கருப்பு இருப்பார். ஆனால் நிறைய பேர் ஏதோ ஒரு அரக்க பொம்மை மாதிரி போட்டுட்டு பூசை பண்ணுற மாதிரி அதெல்லாம் போட்டுட்டு நிறைய இந்த மாதிரி தெரியாமலே சித்தர்களை படிக்காமலே நிறைய பேர் வந்து போடுறாங்க. சித்தர்கள் முறையில் கை கருப்பு எப்படி இருக்கார்? கை கருப்பு கருப்பசாமி மாதிரியே இருப்பார். கருப்பசாமி யாரோ அவர் தான் கை கருப்பு. கருப்பசாமி கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். அதே போல் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் கை கருப்பு. நீங்கள் கருசாமிக்கு என்ன பூஜை பண்ணுறீங்க? என்னால் முடிஞ்சதை நான் சமைச்சு பூஜை பண்ணுறேன், வீட்டில் ஒரு பொங்கல் வச்சு பூஜை பண்ணுறேன். இல்லை நீங்கள் டெய்லி சாப்பிட்ற இட்லி தோசை கூட நீங்கள் படையல் போடுங்க, இல்லை பொரி அவல் கடலை போடுங்க. நிறைய குருமார்கள் வந்து முறையாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருமார்கள் இருக்கிறாங்க. போய் கேட்டு தெரிஞ்சு நான் இது பண்ணுறேன், எனக்கு சீக்கிரம் சித்தியாகணும், சீக்கிரம் தெய்வ ஆற்றலை நான் வந்து உணரணும், சீக்கிரம் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேறணும், என்னுடைய தொழில் தடைகள் எல்லாம் விலகி நான் தொழிலில் க்ரோத் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கை கருப்பு உண்மையாகவே சித்தி கொடுப்பார். கருப்பசாமிக்கு நம்ம எப்படி நம்ம நம்ம வீட்டில் ஒருத்தராக நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி கை கருப்பை நினச்சி நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரம் சித்தி ஆகிடுவார். நமக்கு கொடுக்குற எல்லா வரங்களையும் சீக்கிரமாக கொடுப்பார்.
ஓகே, ஸோ இவங்களுக்கான வீட்டில் பூஜை முறைகள் என்னெல்லாம் இருக்கு, இதை நம்ம எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணணும், அதை பத்தி சொல்லுங்க.
முதல் நான் முதல் நீங்கள் கை கருப்பு எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா குளிகை எது குளிகை கட்டணும். குளிகைன்னா குடுவை கட்டணும். அந்த குடுவை வழிபாடு செய்யணும். உருவமே நம்ம வச்சு வழிபாடு செஞ்சாலும் குடுவை வழிபாடு கண்டிப்பாக முக்கியம். குடுவை என்றதை மொதல் வந்து எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும். என்னென்னா குடுவைன்றது என்னென்னா, அதாவது அதி ஆற்றலுடைய ஆகர்ஷண சக்தி. இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, சாதாரணமாக என்ன பண்ணுறோம், அவங்கவுங்களுக்கான மணி, நவரத்தின மணிகளில் அவங்கவுங்களுக்கான மணிகளை மோதிரமாக போடுறதோ இல்லை கழுத்தில் மாலையாக போடுறதோ நம்ம பின்பற்றுறோம். அந்த மணிக்கே அவ்வளோ ஆற்றல் இருக்குது, அது ஒரு ஆகர்ஷண சக்தியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதே மாதிரி வெறும் கிராம்பு, ஏலக்காய், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், மூலிகை விஷயங்களை நம்ம நிறைய வந்து சொல்கிறோம். சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த மூலிகைகளுக்கு அந்த தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது இப்போ சித்தர்கள் சொன்ன மாதிரி அந்த குளிகை அப்படின்னா அந்த குளிகையில் ஒரு தெய்வ ஆற்றல் வந்து நம்ம இப்போ ஒரு நவபாஷாணத்தில் பழனியில் முருகன் சிலை வந்து இருக்குது. அப்போ அவருக்கு எவ்வளோ அதி ஆற்றல் இருக்குது, வெறும் ஒரு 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 சிலைகளாக வடித்து அதுக்கு போகர் அவ்வளவு பூசா விதிகள் வந்து கொடுத்து அதில் வந்து நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னும் போது அதி ஆற்றல் வந்து இருக்குது. அதே போல் அதி ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு குடுவை அது. இப்போ நீங்கள் அந்த குடுவையில் என்ன பாடானங்கள் இருக்கும், உபரசங்கள் இருக்கும், தாது பொருட்கள் இருக்கும், அதே மாதிரி உலோகங்கள் இருக்கும், நவரத்தினங்கள் இருக்கும், அஷ்டகந்தங்கள் இருக்கும். எந்த தெய்வத்தை நம்ம வந்து ஆகர்ஷணம் செய்ய போகிறோமோ அந்த தெய்வத்துடைய அந்த எந்திரம் இருக்கும், அந்த தெய்வத்துக்கு உகந்த மூலிகைகள் இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு குடுகை குடு குடுவையாக வச்சுட்டு நம்ம கூப்பிடறோம் அப்படின்னா சீக்கிரமாக சித்தி ஆகுவாங்க. நீங்கள் வீடுகளில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றும் இல்லை, அதாவது மாம்பலகை அது வந்து மனையாக எடுத்துக்கணும். அந்த மாம்பலகையில் நீங்கள் வந்து இரும்பு காந்தத்தில் ஒட்டாத ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நீங்கள் தானியங்கள் கொட்டிட்டு அது மேலே இந்த குடுவையை நிறுத்திட்டு முதல் நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணணும். முதல் நாற்பத்தெட்டு நாள் உங்களால் முடியக்கூடிய நெய்வேத்தியத்தை நீங்கள் வச்சு டெய்லி அதுக்கான உருஜபிக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து அந்த உருஜபிக்கக்கூடிய மந்திரம், மூல மந்திரம், தியான மந்திரம் ரெண்டத்தையும் முறையாக நீங்கள் உங்களுடைய குருநாதராண்ட வாங்கிட்டு அதை நம்ம வந்து உருஜபிக்கணும். நம்ம சாதாரணமாக உட்காந்துட்டு எங்கே வேணாலும் உட்காந்துட்டு உருஜபிக்கக்கூடிய முறைகள் வந்து இல்லை. எப்பயுமே உபதெய்வங்களை பொறுத்த வரையும் நம்ம சாதாரணமாக உருஜபிக்கக்கூடாது. உபதெய்வங்களை பொறுத்த வரையுமே நம்ம எப்பயுமே இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் செய்யறது ரொம்ப பலன் வந்து கொடுக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு பூஜை அறையோ இல்லை தனிப்பட்ட ஏதோ ஒரு அறையோ தனி அறையோ நம்ம எடுத்துட்டு அதில் நம்ம நம்மளால் முடிஞ்ச நைவேத்திய முறைகள் படைச்சு முதல் நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடிச்சுட்டு இந்த ரெண்டாவது நாற்பத்தெட்டு நாள் என்ன பண்ணணும், மகா நெய்வேத்தியம் தினந்தோறும் படைக்கணும். தினந்தோறும் மகா நைவேத்தியம் வச்சுட்டு, ஏன்னா மகா நைவேத்தியம் படைக்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதியை அந்த நாற்பத்தெட்டு நாளே கொடுத்துருவார் அவர்.
ஓகே, இந்த மகா நைவேத்தியம் அப்படின்றது என்ன?
மகா நைவேத்தியம்னா ஒரு பொரி, அவல் கடலை, பழம், பொங்கல், வடை, பாயாசம் இதெல்லாம் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நல்ல படையல் முறை. நீங்கள் சைவ பூஜைன்னா சைவ பொருட்களாக வைங்க, அசைவ பூஜைன்னா உங்களால் என்ன அசைவம் படைக்க முடியுமோ அசைவ பொருட்களாக வச்சு படைச்சிட்டு நீங்கள் தினந்தோறும் உரு ஜபிச்சாவே போதும், வேறு எதுவுமே தேவையில்ல. உரு ஏற்றணும், டெய்லி உரு ஜபிக்கணும். உரு எவ்வளவு ஜபிக்கிறோமோ அவ்வளவு நமக்கு பலன் கொடுப்பார்.
ஓகே, அதே மாதிரி நம்மளுடைய நிகழ்ச்சி தொடர்ந்து பாக்குறவங்க வந்து இந்த மந்திரங்களை வந்து பிரயோகம் பண்றாங்க. நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்களை நிறைய பேர் வந்து எடுத்து பண்றாங்க. இந்த டாபிக் நம்ம பேசணும் இல்லையா, இதற்கான மந்திர முறைகள் ஏதாவது இருக்கா சார்?
அதாவது உபதெய்வங்கள்லேயே அதி உக்ரமான ஒரு தெய்வம் கைக்கருப்பு. இந்த மந்திரங்களை நம்ம வந்து சாதாரணமாக வந்து பண்ணக்கூடாது. அதனால தான் நான் இதுவரையும் மந்திரம் சொல்லலை. ஏன் நம்மளுடைய நான் நான் சொல்லக்கூடிய எல்லா எல்லா பூசா விதிகளுக்கும் மந்திரம் வந்து கொடுப்பேன். ஆனால் கை கருப்பு ஏன் கொடுக்கலன்னா, நம்ம க விஷ்ணுமாயா விட சாத்தனை விட இவர் வந்து கொஞ்சம் அதிக ஆற்றலோடு இருப்பார். அதிக ஆற்றலோடுன்னா சீக்கிரமாக நடந்துடுவார். நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஒரு கெடுதல் நினச்சிட்டு நம்ம ஒரு வழிபாடு பண்ணோன்னா போய் கெடுத்து விட்டுருவார்.
நீங்கள் நல்லது நினச்சிட்டு ஒரு வழிபாடு பண்ணுறோன்னா நமக்கு நல்லது நடக்கும். ஆனால் அதுக்கான தகுதி வந்து அவங்களுக்கு இருக்கணும்ல. அவங்க வந்து ஒரு பூசாரியாக இருக்கணும், இல்லை மருளாடியாக இருக்கணும், இல்லை அவங்க கொஞ்ச நாச்சும் இந்த அனுபவ முறைகளில் இருக்கணும். அதாவது நம்ம ஒரு இவர் இவரை கையாளணும் அப்படின்னா கொஞ்ச நாச்சும் நமக்கு வந்து அந்த அனுபவ முறைகள் இருக்கணும். ஏன்னா நம்மளோட தேவைகளை சீக்கிரமாக நடத்தி கொடுக்கக்கூடியவர்.
ஓகே.
நீங்கள் தெரிஞ்சோ தெரிய
இது சித்தர்கள் அப்படியே சொல்லியிருக்காங்களா சார்? இந்த மந்திர முறைகள் சிலதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னே இருக்கு.
சித்தர்கள் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னே சொல்லிடுறாங்க. இந்த மந்திரத்தை யாருக்கும் உபதேசம் பண்ணாதுன்னே சொல்கிறாங்க. இந்த மந்திரம் தான் இல்லை, சித்தர்கள் கொடுக்குற மந்திரங்களில் நம்ம இப்போ வந்து ஏன் கொடுக்குறேன்னா அழிஞ்சு போயிடுச்சுன்றதுனால தான் ஒரு சில மந்திரங்கள்லாம் எடுத்து கொடுக்குறேன். அகஸ்தியராண்ட போய் கேட்பேன், எப்பா இது வந்து நான் கொடுக்குறேன், தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு பண்ணுறோம், இது கொடுத்தாதான் இதுக்கப்புறம் இது அழியாத இருக்குன்னு சொல்லிகிட்டே கொடுக்குறேன். ஒரு சிலதெல்லாம் எனக்கு தெரியும் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அவன் வந்து ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நல்லதுக்காக பூஜை பண்ணுறானோ இல்லையோ, மற்றவன் அழியிறதுக்காக பூஜை பண்ணுறவங்க நிறைய பேர் ஆகிட்டாங்க. அதனால் எதுக்கு அழிக்கக்கூடிய மந்திரங்கள்லாம் நம்ம வந்து அழிக்கக்கூடிய மந்திரம் இல்லை, இது ஆக்கல் அழித்தல் ரெண்டுத்தையும் செய்யும். அப்போ ஆக்கல் அழித்தல் கொடுக்கக்கூடிய மந்திரங்களை எப்படி பிரயோகம் பண்ணணுமோ அந்த மாதிரி முறையாக பிரயோகம் பண்ணுறது நல்லது. நீங்கள் உங்களுடைய குருநாதர் நிறைய பேர் வந்து ஒன்றும் இல்லை தான் போகரே சொல்லிட்டாரு சொல்லிட்டேன், போகர் சொல்லியிருக்கிறாரு, காலாங்கி சொல்லியிருக்கிறாரு, திருமூலர் சொல்லியிருக்கிறாரு. இவங்க மூணு பேரில் இருக்குது, காலாங்கி, போகர், திருமூலர், மூணு பேர் எடுத்து படிங்க, பூசாவிதி எடுத்து படிங்க, அதில் இருக்குது அந்த முறையை பின்பற்றுங்க, அவ்வளோதான்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில கை கருப்பு பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. குறிப்பா பூஜை முறைகள், தொழில் தடைக்கு அது எப்படி உதவி செய்யும் அப்படின்றத பத்தியும் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி மேம்.